Welcome back to the show. Oru Pakka கதையுடைய team இருக்காங்க, ரொம்ப சைலண்டாக சட்டிலாக உட்காந்துருக்காங்க. அவங்க கிட்ட கேள்விகளை கேட்கலாம். ஸோ படத்தோட எடிட்டிங் வந்து கோவிந்தராஜ் அவர்கள் பண்ணியிருக்காங்க இல்லையா? ஸோ அவரோட ஒர்க் பண்ணது அதை பற்றி சொல்லுங்க.
மொதல் படம் பண்ணும்போதே நான் வந்து கோவிந்தராஜை தான் நான் நடுவில் கொஞ்சம் பக்கத்துக்கான படத்துக்கு நான் எடிட்டராக செலக்ட் பண்ணேன். நானும் நான் பேசிக்காக எடிட்டிங் தான் படித்தேன் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில்.
ஓகே ஓகே
நான் வந்து கொஞ்ச நாள் எடிட்டராகவும் இருந்தேன். ஆனால் அந்த படத்தோட எடிட்டிங் வந்து என்னோட எடிட்டிங் கிடையாது.
ஆ
நான் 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 அதை பண்ணக்கூடாதுன்னு இருந்தேன். ஏன்னா எனக்கு ஒரு படம் எப்படி வரணும்னு எனக்கு ஒரு ஐடியா இருக்குது. அதை தாண்டி அந்த ஃபீல்டில் ஸ்பெஷலிஸ்ட்டாக ஒருத்தவங்க இருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட இருந்து ஒரு அவுட்புட் வ வருது இல்லை, அது சேரும்போது தான் அங்கே வேறு ஒன்று இன்னொரு லெவலுக்கு போகும். ஒரு படம் ரைட்டிங் டேபிளில் உருவாகுது, எடிட்டிங் டேபிளில் ஒரு உருவாகுதுன்னு அது ரொம்ப உண்மை. எல்லார் பண்ணுற தவறுகளையும் மறைச்சி கரெக்டாக நீங்கள் பார்க்குற நல்லதை மட்டுமே கரெக்டாக கட் பண்ணி அந்த மூடுக்கும் ஒர்க் பண்ண வச்சு அந்த கதையும் மூடையும் ஒர்க் பண்ண வைக்கிறவங்க வந்து அவங்க தான்.
எடிட் பண்ணி
நான் நைன்டி சிக்ஸ்க்கும் அவர் தான் பண்ணார்
உங்க படத்துக்கும் அவர் தான் இல்லையா?
நைன்டி சிக்ஸ்க்கு அவன் தான் எடிட்டர்.
ஆ
அண்ட் எங்கள் ஜூனியர் வேறு,
ஆ ஓகே.
காலேஜில்.
காலேஜ் ஜூனியரு. ப்ளஸ் எங்கள் டீமில் யார் பண்ணாலும், இப்போ பாலாஜி படமாக இருக்கட்டும், என்னோட படம் கார்த்தின்னு ஒருத்தர் இப்போ ஒரு படம் பண்ணியிருக்காரு, எங்கள் எங்கள் டீம்லேயே இன்னொரு ஃப்ரெண்ட் பண்ணியிருக்காரு, ஆறுமுகம் ஒரு நல்ல நாள் பார்த்து சொல்கிறேன், எல்லாத்துக்குமே அவர் தான் எடிட்டர்.
ஆறு
அண்ட் அசுரவதம்
அசுரவதம், துக்ளக் தர்பார்,
உங்க ரெண்டு பேர் கூடயும் வந்து விஜய் சேதுபதி அவர்கள் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க இல்லையா? ஸோ நடுவில் கொஞ்சம் பக்கத்துக்கான படத்துக்கு அப்புறம் தான் அவருடைய கெரியரே வந்து வேற லெவலில் போயிருச்சு. அண்ட் நைன்டி சிக்ஸ் வந்து சொல்லவே வேணாம். ஸோ அவரை பற்றி இது வரைக்கும் எங்களுக்கு தெரியாத ஏதாவது ஒரு விஷயம், being very close to him, being very friendly to him.
அவர் வீட்டிலேருந்து வர சாப்பாடு அது கேரவேனில்
ம்.
நினச்சேன் சார் நீங்கள் இதை தான் சொல்வீங்க.
கேரவேனுக்கு போயிட்டேன்னா அவர் வீட்டிலேருந்து நான் வெஜிடேரியன் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
எது சார் ரொம்ப டேஸ்டாக இருக்கும்?
எனக்கு இப்போ நேற்றுக்குள்ளே துக்ளக் தர்பார் ஸ்பாட்டுக்கு போயிருந்தேன். சிக்கன் வடகறி கொடுத்தாங்க. சிக்கன் வடகறிலாம் நான் சாப்பிட்டதில்ல, பயங்கர டேஸ்ட்டாக இருந்தது.
ஐயையோ!
எம்
மணி வேற ஆச்சு.
அதனால் அவரோட அவங்க வீட்டிலேருந்து வர ஃபுட்டுக்கு நான் ரொம்ப பெரிய ஃபேன்.
ஐயோ!
ஆஹா,
அவர் குடிக்கிற இஞ்சி டீ அவருக்குன்னு ஸ்பெஷலாக போடுவாங்களே இஞ்சி டீ, அதனாலேயே நான் ஸ்பாட்டுக்கு போனால் நான் விஜயை பார்க்க போகிறேனோ இல்லையோ அந்த இஞ்சி டீக்காக நான் போயிடுறேன்.
இஞ்சி டீ. ஆ இஞ்சி டீக்காகவே போகலாம் போல அந்த மாதிரி. ஸோ நைன்டி சிக்ஸோடைய சக்ஸஸ்க்கு அப்புறம் என்ன சொன்னார் சார் அவர்?
இல்லை, நாங்கள் முதல்ல அதை சக்ஸஸ் அப்படிலாம் பார்க்கல. ஏன்னா ரொம்ப நாளாக தெரியும் அவர் வந்து கேரக்டர் ஆர்டிஸ்ட்டாக வந்த காலத்துலேருந்து. ஏன்னா நான் அந்த படத்துக்கு கேமராமேன், அவர் அந்த படத்துக்கு ரைட்டர், அப்போலேருந்து தெரியும். ஸோ அதனால் அதுக்கு முன்னாடி பின்னாடி அப்படிலாம் இல்லை.
அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை.
இன்னொன்று ரொம்ப சாதாரண மனுஷன் அவர். அவர் அதெல்லாம் அப்படி பிரித்து அப்படிலாம் சொல்ல மாட்டார்.
ஓகே, பட் வந்து அந்த படத்தோட சக்ஸஸ்க்கு அப்புறம் உங்களுக்கு ஏதோ கிஃப்ட் எல்லாம் அவர் பண்ணதா நாங்கள் கேள்விப்பட்டோமே.
அவருக்கு ஒரு பைக் வாங்கணும்னு ஒரு ஆசை இருந்துச்சு. எது வாங்கலான்னு சொல்லும் போது இந்த பைக் வாங்கலான்னு சொன்னேன்.
அப்போ நீங்களும் ஒன்று வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி, அது நைன்டி சிக்ஸ்க்காகலாம் வாங்கி தரல, அவர் ஒரு ஃப்ரெண்டாக எனக்கு ஒரு வாங்கி கொடுத்த பைக் தான். அதனால தான் சொல்கிறேன் அவர் அதெல்லாம்.
ஸோ
இவர்கிட்ட கேட்கும் போது நான் அப்போ டீ சாப்பிட போயிட்டேன். இல்லைன்னா எனக்கு ஒன்று எனக்கு ஒன்று கிடச்சிது.
உங்களுக்கு ஒரு பைக் கிடைச்சிருக்கும். ஸோ சார், அந்த இஞ்சி டீயை நம்பி ஒரு பைக்கை விட்டீங்களே சார், என்ன சார் நீங்க? ஸோ கண்டிப்பா இந்த படத்தை பார்த்துருப்பாரு இல்லையா விஜய் சேதுபதி அவர்கள்?
ஆ அவர்
பார்த்துருப்பாரு. என்ன
ஆ
அவர் அவர் அப்பயும்
சொன்னார்? என்ன சொன்னாரு உங்ககிட்ட? என்ன சொன்னார்?
எனக்கு வந்து அவர் படம் ஃபுல்லாக பார்த்துட்டாரு. பார்த்துட்டு வெளியே வந்துட்டு என்னை கட்டி பிடிச்சிட்டாரு. கட்டி பிடிச்சிட்டு சொன்னார், உன்னை உன்னை பார்த்தாலே எனக்கு பொறாமையாக இருக்குடா அப்படின்னு.
ஓ ஓகே. ஸோ இது வந்து நீங்க காலேஜ் டைம்ல ஒர்க் பண்ணக்கூடிய மாதிரி ஆரம்பிச்சு படம் போகுது இல்லையா? ஸோ நீங்க ஜென்ரலா காலேஜ் டைம்ல நீங்க பண்ண குறும்புத்தனம், குசும்புத்தனம், மறக்க முடியாத அந்த மாதிரி ஏதாவது?
மறக்க முடியாத ஒரு விஷயம் இருக்குது.
ம்
ஏன்னா நான் காலேஜ் டைமில் தான் வந்து மிமிக்ரி எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன்.
ஓகே,
ஸோ அப்போ வந்து நாங்கள் வந்து third second year first year எண்டில் வந்து கல்ச்சுரல்ஸ் இருக்குது. ஸோ கல்ச்சுரல்ஸ் டைமில் இந்த மாதிரி நான் மிமிக்ரி பண்ணிகிட்டு இருந்தேன். அனௌன்ஸ் பண்ணுறாங்க இடையில, நடுவில் கொஞ்சம் பக்கத்துக்கான டீம் வந்து ப்ரமோஷனுக்காக லயோலா காலேஜ் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ்லாம் பண்ணுறாங்க.
வந்திருக்காங்க. ஆ
Sir I think Prem sir இல்லைன்னு நினைக்கிறேன். பிரேம் சார் இல்லை, பாலாஜி சாரும் பக்ஸ் அண்ணன் அவங்கெல்லாம் வந்தாங்க.
சார் மட்டும். ஆ ஆ ஆ
ஸோ அப்போ வந்து நான் ஸ்டேஜில் வந்து மிமிக்ரி பண்ணிட்டு இருந்தேன்.
ஆ ஆ
ஸோ சார் அப்போ பார்த்துருக்கேன். அப்போ நான் வந்து செம்ம குண்டாக இருப்பேன், ரொம்ப குண்டாக இருப்பேன்.
அப்படியா சார்? ஓகே.
ரொம்ப சப்பியார், பயங்கர சப்பியார்.
அப்போவே டிசைட் பண்ணிட்டீங்க இவர் தானே?
ஆஹா,
இல்லை, அதுக்கப்புறம் திருப்பி ஒரு வேறு
ஆஹா
அப்போ நான் கதையை எழுதலையே.
சேனலில்
அப்போ கதையை
ஆஹா ஆஹா.
வேறு சேனலில் மிமிக்ரி பண்ணுறது அப்போ அப்போ வந்து டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருந்திருக்கேன். அப்படி தான் என்னை ஆஃபீஸ் கூப்பிட்டாரு. அதுக்கப்புறம் கதை நிறைய
ஸோ இந்த படத்தை கண்டிப்பாக நீங்கள் இந்த ஒரு ஸ்பெஷல் விஷயத்துக்காக பார்க்கலாம் அப்படின்னு உங்கள் சைட்லேருந்து என்ன சொல்வீங்க?
நீங்கள் நார்மலாக ஒரு படத்தை நம்ம ப்ளே பண்ணி பார்ப்போம்ல, சரி ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக, ஒரு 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 சுவாரஸ்யத்துக்காக நம்ம ப்ளே பண்ணி பார்ப்போம்ல, அந்த மாதிரி இந்த படத்தை ப்ளே பண்ணி பாருங்கள்.
ம் என்டர்டெயின்மெண்ட்காக. ம் ம் ஓகே,
இந்த படம் நிச்சயம் உங்களை சர்ப்ரைஸ் பண்ணும்னு நான் நம்புகிறேன்.
சர்ப்ரைஸ் பண்ணும். ஸோ உங்கள் சைட்ல இருந்து.
இல்லை, இப்போ இப்போ வந்து படம் ரிலீஸ் ஆயிடுச்சு.
ம்
ஸோ இப்போது வெளியே இருக்கிறவங்க கிட்டேருந்து வர ரெஸ்பான்ஸ் வச்சு I am very very happy. ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ஒரு நல்ல படம் வந்து எல்லாருக்கிட்டையும் போய் ரீச் ஆயிருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்காக இருக்குது இந்த படத்தில் நடித்ததில்.
ம் ம்
அண்ட் இன்னும் ஒரு ஹோப் கொடுக்குது, இந்த மாதிரி நல்ல படங்கள் வந்து இன்னும் நல்ல கண்டென்ட் கொடுத்தா பீப்புள் are ready to வாட்சுங்கிற ஒரு விஷயம் வந்து எனக்கு இப்போது I believe in that.
true true true.
So ரொம்ப happy.
Super sir. நீங்கள் உங்கள் சைட்லேருந்து.
ஆக்சுவலாக இப்போ நிறைய நெகட்டிவ் விஷயங்கள் வந்து நமக்கு நிறைய திணிக்கப்படுது இப்போ இருக்கிற சமூக சூழலில்.
ம் ம் ம்
இந்த படத்தில் வந்து என்ன அதுக்கான பதில் இது. நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இதில் இருக்குது, நிறைய நெகட்டிவான விஷயங்கள் இப்போ இருக்கிறதுக்கு பதில் அதில் இருக்குது.
ஓ
நம்ம நம்ம எப்படி யோசிக்கணும், எப்படி நம்ம இருக்கணுங்கிறதுக்கான பதில் அதில் நிறையா இருக்குது. அதனாலே இந்த படத்தை கண்டிப்பாக பார்க்கணும்.
பிரமாதம். கரெக்டான ஒரு வார்த்தை சொன்னீங்க. Thank you so much team, நீங்கள் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ ஓடிடியில் ஒரு சூப்பர்வான கண்டென்ட்டை ஃபைனலாக நம்ம ரிலீஸ் பண்ணி அதோட சக்ஸஸும் பார்த்தாச்சு. Thank you so much for being here. Thank you.
Thank you.
Thank you thank you.
All the best, all the best.
Thank you.
இந்த வருஷம் இந்த படத்தோட உங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலாக, சூப்பராக, சர்ப்ரைசிங்காக ஆரம்பிக்கட்டும். Thank you so much for வாட்சிங். Thank you.